என் கண்களை வேற எங்கே ஏறெடுக்கல கர்த்தாவே, பரலோகத்துல வாசமாய் இருக்கிற உம்மிடத்திலே என் கண்களை ஏறெடுக்கிறேன். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம 123வது சங்கீதத்தை பார்க்க இருக்கின்றோம். அது இரக்கத்திற்கான ஒரு மன்றாட்டாக இருக்கின்றது. நெருக்கத்திலிருந்து ஜெபிக்கிறாங்க, எனக்கு இரங்கும் கர்த்தாவே என்று ஜெபிக்கக்கூடிய ஒரு ஜெபமாக இருக்கின்றது. நெருக்கத்தில் நாம யாரை பார்க்கிறோம்? பல வேளைகளில் நம்மை நெருங்கி இருக்கிறவர்களை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இன்றைக்கு அது முதல் வசனத்திலே கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பாடம் பாருங்க. பரலோகத்தில் வாசமாய் இருக்கிறவரே, உம்மிடத்திற்கு என் கண்களை ஏறெடுக்கிறேன். என் கண்களை வேற எங்கே ஏறெடுக்கல கர்த்தாவே, பரலோகத்துல வாசமாய் இருக்கிற உம்மிடத்திலே என் கண்களை ஏறெடுக்கிறேன். ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, ரெண்டாவது வசனத்துல அழகாக படமாக்கப்படுதலை அங்கே பார்க்க முடியும். எப்படியாக நாம பார்க்கின்றோம் என்றால், இதோ வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தன் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கிறது. இந்த வேலைக்காரர்கள் எஜமானுடைய கையையும் எஜமாட்டியினுடைய கையையும் எப்படி நோக்கி காத்து கொண்டிருப்பாங்களோ இரக்கம் செய்யும் என்று சொல்லி, அது போல நாம கடவுளுடைய கரத்தை நோக்கி காத்து கொண்டிருக்கிறோம், பார்த்து கொண்டிருக்கின்றோம். பிரியமானவர்களே, இது எவ்வளவு உண்மை இல்லை. எனக்கு இந்த சங்கீதத்தை படிக்கும்போது ஒரு சிறிய கதை ஞாபகத்திற்கு வந்தது. ஒரு பிள்ளை, ரொம்ப சமத்தான பிள்ளை, அது கடைக்கு போனது. கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னதுமே அந்த கடைக்காரர் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டார். இம்ப்ரெஸ் ஆனதுமே அந்த பிள்ளையிடத்துல சொன்னாராம், இந்த பாட்டிலில் இருக்கக்கூடிய சாக்லேட்டில் நீ கை போட்டு என்ன வேணுமோ எடுத்துக்கோமா, எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னான். அப்போது அந்த பிள்ளை உடனே கொஞ்சம் பார்த்துட்டு சொல்லிச்சான், நீங்கள் எடுத்து கொடுங்க அங்கிள், நான் எடுக்கல, அது தப்பு அப்படின்னு சொல்லி அந்த அங்கிள் எடுத்து கொடுக்க சொல்லிச்சான். அந்த அங்கிள் அப்படியே எடுத்து கொடுத்ததுமே வாங்கிட்டு வெளியே போன பிறகு அம்மா கேட்டாங்களாம், ஏம்மா நீ எடுக்கல, அங்கிளை எடுக்க சொன்னியே என்று சொல்லி. அப்போ அந்த சின்ன பிள்ளை சொல்லுச்சான், நான் எடுத்தா மம்மி ஒரு சாக்லேட் ரெண்டு சாக்லேட் தான் எடுப்பேன், ஏன்னா என் கை சின்ன கை. ஆனால் அங்கிள் எடுத்து கொடுத்ததுனால பாருங்க எவ்வளோ சாக்லேட் எனக்கு கிடைச்சிதுன்னு. பிரியமானவர்களே, இது ஒரு கதையாக இருந்தாலும் பல வேளைகளிலே நாம சிந்தனையிலே வைக்கின்றது. நாம கையை வச்சு எடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுவதெல்லாம் பூலோகத்துக்கு அடுத்தவைகளாக சிறு சிறு காரியங்களை நாம் சிந்தித்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற ஒரு பந்தய பொருள் பொக்கிஷம் பெரிய பொக்கிஷமாக இருக்கிறது. அவருடைய கண்களை நோக்கி பார்க்கும்போது இரக்கம் செய்கின்ற தேவன், கிருபை பாராட்டுகின்ற தேவன் பெரிய ஆசீர்வாதங்களை, பெரிய காரியங்களை என் வாழ்க்கையிலே செய்வார் என்கின்ற நம்பிக்கையோடு பரலோகத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி நம்முடைய கண்களை ஏறெடுப்போம். இரக்கத்தை பெறுவோம். கிருபையினாலே ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு ஜீவிப்போம். அவருடைய கரங்களை நம்முடைய கண்கள் நோக்கி பார்க்க வேண்டும் என்ற ஒரு நிச்சயத்தோடு நம்பிக்கையோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இன்று பரலோகத்தில் இருக்கிற உம்மை நோக்கி எங்கள் கண்கள் ஏறெடுத்து பார்க்கின்றன. உம்முடைய கரத்தையே நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். எங்களுக்கு இரங்கும், எங்களுக்கு கிருபை பாராட்டும். உம்முடைய கரத்திலிருந்து எங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் சுகத்தையும் பலனையும் கொடுத்து வழி நடத்தும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.